அன்பின் வணக்கம். விஜய் பிளாக்ல இது வாசிப்பின்_வாசல். இன்னைக்கு ஜி.நாகராஜன் அவர்கள் எழுதின டெர்லின் ஷர்ட்டும் எட்டு முழ வேட்டியும் அணிந்த மனிதர் புத்தகம் என் கையில் இருக்குது. அதிலிருந்து உங்களுக்காக பூவும் சந்தனமும் அப்படிங்கிற சிறுகதையை வாசிக்கிறேன். பூவும் சந்தனமும். விடிந்தால் மகளுக்கு கல்யாணம், தாரை தப்போடு கல்யாணம். இப்போதுதான் அவன் முனிசாமிக்கு அச்சாரம் கொடுத்து வந்தான். தப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? மே வீட்டு பெட்ட அழுதுடும் என்றான் முனிசாமி. ஏம்புள்ள எல்லாம் ரெடி தானே என்றான் மூப்பன். பூவு சந்தனம் வாங்கிக்க, ஆட்டை அடித்து உரிச்சா கசாப்புக்கு காணும், இருந்தாச்சும் கொஞ்சம் ஈரக்கறி கிடைச்சா வாங்கிக்க. அதென்ன பெசலா ஈரக்கறி? எல்லாம் காரியமாட்டம் தான் சொல்கிறேன். மாப்பிள்ளைக்கு ஈரல்னா கொண்டாட்டமா. ராவில் மாத்துக்கு ஒரு வாட்டி ஜிஞ்சர் சாப்பிட்டு ஈரக்கறி தின்னுவாராம். அடி சக்க, மாப்பிள்ளை ஜிஞ்சர் குடிப்பானா? டவுன்காரராச்சே, பட்டைக்கு எங்கே போவார்? எனக்கும் ரோசனை உண்டு. நானும் சொதியாங்கிட்ட 2 பாட்டிலுக்கு சொல்லி வச்சிருக்கேன். மாப்பிள்ளை வேண்டான்னா இருக்கவே இருக்காங்க சவரியும் முத்தும். மூப்பனுக்கு ஜிஞ்சர் நினைவு எழுந்தது. அவனும் டவுனுக்கு போனால் எப்போதாவது ஒரு முறை விஜயா மெடிக்கல்ஸுக்குள் நுழைவான். மீசையை தடவிக்கொண்டு பணத்தை கொடுத்துவிட்டு போகலாமா என்பான். சும்மா போ என்பார் முதலாளி. ஹோட்டல் வீனஸில் ஒரு கறி பொட்டலமும் அவிச்ச முட்டையும் வாங்கி கொண்டு ஊர் வந்து சேர்வான். அன்று பேச்சுக்கு கொண்டாட்டம்தான். ஒரு புடி புடிச்சிருக்க போல் இருக்கு என்று சொல்லிக்கொண்டே ரவிக்கையை இழுத்து முடிவாள். ஐய என்று கொண்டே தலையில் அடித்துக் கொள்வாள் ராக்காயி. இந்த கழுதைக்கு யார் சொன்னது மாப்பிள்ளை ஜிஞ்சர் குடிப்பான்ட்டு? கேட்கலையே என்று சொல்லிக்கொண்டே விஜயா மெடிக்கல் ஸ்கூல் நுழைந்தான் மூப்பன். சாரதா மெடிக்கல்ஸ் இன்னும் வசதியான இடம். ஆனால் அங்கே ஸ்பிரிட் கலக்குறாங்களாம், வவுறு எரிஞ்சு போயிடும். ஏயா சாதாரணமாக வர்றது தானே, தேவடியா குடலில் பூடுற மாதிரி பம்முற. நாளைக்கு மகளுக்கு கண்ணாலும் ஒழுங்காக ஊர் போய் சேரணும். எல்லாம் ஒழுங்காக போய் சேருவ, தைரியமாக இரு. வழக்கமான 3 அவுன்ஸுக்கு பதில் 4 அவுன்ஸ் கேட்டான். மாமூலாக தண்ணீர் தான் கேட்பான். அன்று லைம் சூஸ் கேட்டு வாங்கி கொண்டான். புதுக்கடை ஷீலா ஸ்டாலில் பயறு வாங்கி வந்திருந்தான். அதை காலி பண்ணிய பிறகு அவனுக்கு பேச்சியின் நினைவு வந்தது. உனக்கு வெக்கமானமில்ல? பேச்சி அவன் தலையில் ஒரு போடு போட்டாள். ஐய, ராக்காயி தலையில் அடித்து கொண்டாள். எசமானி பார்த்து அதுவும் அடிக்கலாம் உதைக்கலாம். எசமானி பார்த்து எதுவும் அடிக்கலாம் உதைக்கலாம். பணத்தை கொடுத்துவிட்டு போலாமா முதலாளி என்றான். 4-8 வந்திருப்பான். வெள்ளை வேட்டி, வெள்ளை ஷர்ட்டு, வெள்ளை முண்டாசோடு ஒரு ஆள் அவனை நில்லுடா வாய ஊது என்றான். எசமா நாளை ராக்காயி கண்ணாலும் என்றான் மூப்பன். ஊதுரா கழுத. மூப்பன் இடது கையால் இடுப்பை துழாவினான். அவன் கையில் படீரென்று ஒரு அடி விழுந்தது. பிச்சைக்கார பைய, வாடா ஸ்டேஷனுக்கு. மூப்பன் பிடரியில் ஒரு அடி தொடர்ந்தது. அத்தை மக சகப்பி புருஷனை பந்தாடி வீசி எரிஞ்சேன். லாக்கப் கம்பிகளின் பின்னால் நின்று கொண்டிருந்தான் மூப்பன். நாளை ராக்காய்க்கு கண்ணாலம். அந்த குஷியில் விஜயா மெடிக்கல் ஸ்கூல் நுழைந்து விட்டான். லாக்கப்பில் பூவும் சந்தனமும் கும் கும் என்று மணத்தன. சப் இன்ஸ்பெக்டரை பார்க்க ஒரு மனிதர் வருகிறார். மலேயா பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், அது விஷயமா எதுவும் கேட்டு வந்திருக்கா?
இல்லையே சார், வந்திருந்த ஆள் அனுப்பியிருக்க மாட்டேனா? இனிமேல் பர்மனெண்ட்டாக எஸ்ஐ தானே? எப்படி சார் சொல்கிறது, இன்னைக்கு எஸ்ஐ நாளைக்கு ஹெச்சி, அப்படி தானே பொழப்பு ஓடுது. கொண்டு வரணும்னு நினச்சிருந்தேன், மறந்துட்டேன். ஒரு பெரிய ஹார்லிக்ஸ் பாட்டில் வீட்டில் வம்பாக கிடக்குது. அதுக்கு என்ன, நாளைக்கு கந்தனை வீட்டுக்கு அனுப்புகிறேன். மதுரைக்கு போனால் போயிட்டு வாங்க, ஆஃபீஸில் பார்த்து நம்ம அப்ளிகேஷனை சீக்கிரம் தள்ளி விடுங்க. கட்டாயம் செய்கிறேன். வந்தவர் எழுகிறார். அந்த ஹார்லிக்ஸ் பாட்டில் என்று இழுக்கிறார் எஸ்ஐ. யாருக்கும் தரமாட்டேன், உங்களுக்கு தான் என்கிறார் சேவுக பிள்ளை. எஸ்ஐ ரைட்டர் பக்கம் திரும்புகிறார். ரைட்டர் ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார். 2ஆம் கிளாஸ் பையனைப் போல எழுத்துக்களையும் எண்களையும் வலிந்து உருவாக்கி எழுதி கொண்டிருக்கிறார். கம்பிகளுக்கு பின்னால் மூப்பன் படுத்து கிடக்கிறான். நாளை ராக்காய்க்கு கண்ணாலம். அடி சக்க, மாப்பிள்ளை ஜிஞ்சர் குடிப்பானா? நாளை பேச்சு என்ன செய்வாள்? கீழே தெரு செம்பகம் கொடுத்த லிஃப்ட் தானே சேவக பிள்ளைக்கு? கவுடி செம்பகமா என்றார் ரைட்டர், ஏதோ கணக்கு வழக்கை பார்த்த மாதிரி. அவதான் அந்த நாளில் செம்பகம் நாடகத்தில் நடிச்சிட்டு இருந்தா. எவனோ அவ காலில் விழுந்தான். அவ என்னவோ சின்ன பையன் சேவகங்கிட்ட விழுந்தா. அவள் பணத்தை வச்சு தான் இவன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சானா. அந்த நாளில் இவனை பொடி சேவகம்னு சொல்லுவாங்களாம். ஆர்லிஸ் ஆர்லிஸ்னு என் பொஞ்சாதி உசுரை எடுக்குது என்கிறார் ரைட்டர். அடப்போயா, அவன் ஆர்லிஸ்ன்னு சொன்னானா நீயும் பேத்த ஆரம்பிச்சிட்ட. சேவுக பிள்ளைக்கு ஆர்லிக்ஸ்னா பிராண்டின்னு அர்த்தம். கொழும்புலேருந்து 2 கொண்டு வரானோ பாண்டியிலேருந்து கொண்டு வரானோ ஒன்றும் புரியலை. ஆனால் நல்ல பிஸ்னஸ்ஸு. ஐயோ பிராண்டியா, பிராண்டினா என் சம்சாரம் உசுரை விட்டுருமே என்கிறார் ரைட்டர். வாய்க்குள் ஒரு குருட்டி ஈ புகவும் அவர் தூ தூ என்று துப்புகிறார். சரிதாயா, உன் சம்சாரம் எதுக்கு தான் உசுரை விட மாட்டா? ஆமாம், அந்த வெண்ணெய் கடைக்காரன் இன்னும் வீட்டுக்கு வந்து போயிட்டு தான் இருக்கான். இருக்கான்னு தோணுது, இல்லைன்னு தோணுது. ஆக்ஷன் எடுக்கலாம்னா ஐ விட்னஸ் அமைய மாட்டேங்குதே. ஆமாயா, நீயும் 3 வருஷமாக ஐ விட்னஸ்ன்னு தான் சொல்லிட்டு இருக்க. நல்லாமல வெக்கம் இல்லையா உனக்கு? பின்புறம் லாக்கப்பின் கம்பிகளோட ஒரு குரல் வருகிறது. எசமா, தண்ணி தவிக்குது, கொஞ்சம் தண்ணி ஊத்துறீங்களா? ஒரு நாற்காலி பின்புறம் சரக்கென்று நகர்கிறது. நான்சென்ஸ், இடியட், பிளடி ஃபூல் என்று கத்திக்கொண்டே சீட்டிலிருந்து பாய்கிறார் ரைட்டர். இதென்ன பூவாடை மணக்குது என்கிறார் சப் இன்ஸ்பெக்டர். ஞானரதம் இதழில் 1972ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளிவந்திருக்கு. அன்பின் வணக்கம்.